ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா குழந்தைகளுக்கான நைட் ட்ரெஸ் எப்படி தைக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது மூணு மீட்டர் நைட்டி கிளாத்து. நான் பியூர் காட்டன் கிளாத் எடுத்திருக்கேன். மடிப்பு பகுதி நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி நம்ம போட்டுக்கணும். இது ஃபஸ்ட்டே தைச்சி வச்சுருந்தது ஒன்று, இது மெஷர்மெண்ட்டுக்காக எடுத்திருக்கேன். இது எட்டு ஒம்பது வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைய போட்டுக்கலாம். மடிப்பு பகுதி நம்ம பக்கம் இருக்கிற மாதிரி அந்த துணியும் வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஹைட்டு பார்த்துக்கலாம். ஹைட்டு இருபத்தி மூணு இன்ச்சு வச்சுருக்கேன். அந்த இருபத்தி மூணு இன்ச்சு அப்படியே அதில் வைங்க. மார்க் பண்ணிவிட்டு அப்புறமா கழுத்து கழுத்துக்கு மூணு இன்ச்சு, ஷோல்டருக்கு மூணு இன்ச்சு விட்டுருக்கேன். ஆம்கோலுக்கு ஆறு இன்ச்சு. அப்புறம் பாடியோட அகலம் குழந்தைங்க தானே பத்து இன்ச்சு வச்சுக்கலாம். பத்து பதினொன்று வச்சுக்கலாம். தையலுக்கு ஒரு இன்ச்சு. அப்புறம் குழந்தைகளுக்கு கழுத்து கழுத்து நாலு இன்ச்சு வச்சுக்கலாம். உயரம் அகலம் மூணு. நான் ரவுண்ட் கழுத்து தான் வைக்கிறேன். உங்களுக்கு எது பிடிக்குதோ அந்த மாதிரி ஷேப் நீங்கள் வச்சுக்கலாம். இங்கே ஆம்கோலுக்கு ஒரு ஒன்றரை இன்ச்சு விட்டுக்குங்க. நம்ம மார்க் பண்ணோம் இல்லையா, அதுலேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு எடுத்து அப்படியே வளைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் கீழே அதே பதினோரு இன்ச், பத்து வச்சு பதினொன்று, ஒரு இன்ச்சு தையலுக்கு அதை அப்படியே மார்க் பண்ணி கோடு போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு அரை இன்ச்சு சென்ட்ராக வச்சு அப்படியே வளைச்சிக்கலாம். ஏன்னா அது டாப் டைப்புங்கிறதுனால குழந்தைகளுக்கு கொஞ்சம் வளைச்சிருந்தால் பார்க்க நல்லாயிருக்கும். கீழே அதே மாதிரி ஒரு பாட்டம் போட்டுக்கலாம். இப்போ ஷர்ட் நான் வந்து ஜென்ஸ் ஷர்ட் மாதிரி தான் தைக்க போகிறேன். அதனால் இப்படி நீங்கள் பனியன் மாதிரி வேணும்னாலும் தைச்சிக்கலாம். அப்படியே பேண்ட்டுக்கு இப்போ மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். பேண்ட் வந்து இப்போ தொடை பகுதி மட்டும் நம்ம பார்க்கலாம். தொடையிலேருந்து கீழே கால் அப்படியே மெஷர்மெண்ட். தொடைக்கு நான் கரெக்டாக பத்து இன்ச் எடுத்திருக்கேன். அதை அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. அதை ஒட்டின மாதிரியே மார்க் பண்ணிக்கலாம். அந்த கோட்லேயே தொடையோட கீழே உயரம், குழந்தைங்க நல்லா விளையாடுவாங்க இல்லையா, அவங்களுக்கு கொஞ்சம் கீழே லூஸ் கிடைக்கணும் கால் சென்டரில். அதனால் அந்த நாலு இன்ச்சு. பேண்ட்டோட ஹைட்டு இருபத்தி நாலு வச்சுருக்கேன். அகலம் வந்து ஆறு எடுத்துக்கலாம். ஆறு இன்ச்சு வச்சுருக்கேன். அப்படியே நீங்களும் ஆறு இன்ச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் பெருசாக வேணும்னா கூட எடுத்துக்கலாம். அப்புறம் தொடையோட அகலம், இது நான் சும்மா மெஷர்மெண்ட் எங்கள் பாப்பாக்காக எடுத்தது. நீங்கள் உங்களுக்கு வேணும்னா எடுத்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். ஒரு ஒரு ஏழு இன்ச்சு எட்டு இன்ச்சு இந்த மாதிரி வச்சுக்கலாம். இது அவங்களுக்கு தொடை லூஸ்க்காக எடுத்துக்கிறது.
நான் ஆறு இன்ச் எடுத்திருக்கேன். அப்படியே வளைச்சி கீழே கால் பகுதி இருக்கு இல்லையா, அதோட சேர்த்துக்கலாம். இது சுடிதார் பேண்ட் எப்படி தைக்கிறோமோ சேம் அதே மாதிரி தான். வளைச்சி சேர்த்துட்டு அந்த அரை இன்ச்சு கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. ஏன்னா அது குழந்தைங்க நல்லா கா கால் விளையாடும்போது தையல் பிரிஞ்சு வந்துடும். கொஞ்சம் லூஸ் கிடைக்கணுங்கிறதுக்காக அந்த அரை இன்ச் வச்சு அதை அப்படியே மேலே அந்த பத்து இன்ச்சோட சேர்த்துக்குங்க. இப்போ பேண்ட் மார்க் பண்ணியாச்சு. அடுத்ததாக அவங்களுக்கு இடுப்பு இடுப்பு பார்ட் மட்டும் தனியாக எடுத்துக்கணும். சுடிதார் பேண்ட் எப்படி தைக்கிறோமோ சேம் அதே மாதிரி தான். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போது பார்க்கலாம். இடுப்பு பகுதி எடுத்துக்கலாம். பாப்பா அவங்களுக்கு வந்து நான் பத்து இன்ச் எடுத்திருக்கேன். நீங்களும் அதே பத்து இன்ச் எடுத்துக்கோங்க. ஒம்பது வயசு எட்டு வயசுங்கும்போது பத்தே கரெக்டாக இருக்கும். அகலம் வந்து பத்து எடுத்திருக்கேன். ஹைட் வந்து ஒம்பது எடுக்கிறேன். அதே பத்து கீழே அகலம் பத்து அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். இப்போ கட்டிங் பார்த்துக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு கட்டிங் மட்டும் பார்த்துக்கலாம். அப்படியே மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டுக்கோங்க. குழந்தைகளுக்கு நம்ம ஈஸியாக தைக்கிற மெத்தடு தான். ஒரு குழந்தைய கிழிச்சிருவாங்க, சீக்கிரம் சீக்கிரம் துணி போயிடும். அப்போ நம்ம போய் எடுத்துகிட்ருக்கிறதுக்கு நம்ம இதை ட்ரை பண்ணி போட்டால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அடுத்ததாக நம்ம கை பார்க்கலாம். கை ஆறு எடுத்திருக்கேன் அகலம். ஹைட்டு வந்து அஞ்சு இன்ச் எடுத்திருக்கேன். அஞ்சு ஆறு எடுத்துக்கலாம். அதே மாதிரி அகலம் கொஞ்சம் ஆம்கோல் அளவுக்கு மெஷர்மெண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா துணி ஆம்கோலோடு சேர்த்தும் போது பத்தாமல் போயிடக்கூடாது, கையோடு சேர்த்தும் போது பத்தாமல் போயிடக்கூடாது, பார்த்து எடுத்துக்கோங்க. வளைச்சி விட்டு வளைவு கரெக்டாக போட்டுக்கோங்க. போட்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் கட்டிங் பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம எங்கேருந்து வேணால் கட்டிங் போட்டுக்கலாம். நான் இடுப்புலேருந்து போடுறேன். இடுப்புக்கு மார்க் பண்ணோம் இல்லையா, அதுலேருந்து போட்டுக்கிறேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஒரு வேளை நான் பேசுகிறது எதுவும் புரியலைன்னா நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். இடுப்பு பகுதி கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்ததாக தொடை, தொடையிலேருந்து கால் வரைக்கும் மெஷர் பண்ணோம் இல்லையா, அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எங்கேருந்து வேணால் கட்டிங் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இது எப்படின்னா ஷர்ட் பட்டன் டைப் ஷர்ட் மாதிரி நான் தைக்க போகிறேன்.
பனியன்னா ஒரு குழந்தைய போடுறதுக்கு கஷ்டப்படுவாங்க, கை போகாது, சீக்கிரம் கிழிச்சிடுவாங்க. அப்போ நம்ம பட்டன் வச்சிட்டோம்னா குழந்தைங்க போடுறதுக்கு கொஞ்சம் அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இது நாடா டைப் பேண்ட்டு தான். நீங்கள் எலாஸ்டிக் கிடைச்சாலும் எலாஸ்டிக் வச்சு கூட தைச்சிக்கலாம். நான் நாடா டைப் தான் தைக்கிறேன். ஏன்னா ஃபிஃப்த்து முடித்து சிக்ஸ்த்து போகிற குழந்தைகளுக்கு நாடா கட்டுறதுக்கு கொஞ்சம் ப்ராக்டிஸாக இருக்கும் இந்த மாதிரி தைச்சிட்டோம்னா. இல்லைன்னா அவங்க சிரமப்படுவாங்க. இப்போ கைப்பகுதி டாப்பை கட் பண்ணிகிட்ருக்கோம். டாப் சைடு கட் பண்ணியாச்சு. அடுத்தது கை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கை கட் பண்ணி எடுத்துகிட்டு இது பியூர் காட்டனுங்க. நீங்கள் பனியன் கிளாத் கூட எடுத்து போட்டுக்கலாம். இப்போ துணியை வந்து ரெண்டாக பிரித்து பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு எடுக்க போகிறோம். இது மூணு மீட்ரு துணிங்க. இதில் ஷர்ட் பேண்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா லாங்காகவும் இருக்கும், வேணுங்கிற அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். இப்போது ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டும் எடுத்துட்டோம். இப்போ எந்த சைடு பார்க்க போகிறோன்னா ஃப்ரண்ட் சைடு பார்க்க போகிறோம். ஃப்ரண்ட் சைடு வந்து ஃபஸ்ட்டே நம்ம நெக்கு மார்க் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, மூணுக்கு நாலுக்கு மூணுன்னு மார்க் பண்ணி வச்சுருந்தோம். அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நீங்கள் ஜிப் வச்சு ஃப தைக்கிறத மாதிரி இருந்தாலும் தைச்சிக்கலாம், பட்டன் வைக்கிற மாதிரி இருந்தாலும் வச்சுக்கலாம். ஜிப் வச்சுன்னா அப்படியே கீழேருந்து ஒரு ஏழு இன்ச்சு எட்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கலாம். வேண்டான்னா நான் இப்போ பட்டன் டைப் வைக்கிறதுனால ஃபுல்லாகவுமே நான் கட் பண்ணி எடுக்க போகிறேன். ஃப்ரண்ட் பார்ட் ரெண்டாக கட் பண்ண போகிறேன். ரெண்டாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இது வந்து பட்டன் டைப்புங்கிறதுனால நான் இப்படி கட் பண்ணியிருக்கேன். இப்படி கட் பண்ணி எடுத்துகிட்டு பேக் சைடு பார்ப்போம். அடுத்தது பேக் சைடும் நான் ரவுண்ட் நெக் தான் வைக்க போகிறேன். ஏன்னா எங்கள் பாப்பாவுக்கு அதுதான் கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. அதனால் நான் பேக் சைடு ரவுண்ட் ஷேப் தான் வைக்க போகிறேன். அதிகமாக கழுத்து இறக்க வேண்டியதில்லை, அதனால் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வச்சுக்கலாம். அதே மூணு இன்ச்சு ஹைட்டு மட்டும் மூணுக்கு மூணு தான் எடுக்கிறேன். பின்னாடி ரவுண்ட் ஷேப் தான். உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ நீங்கள் வச்சுக்கலாம். மேபி காலர் வைக்கிற மாதிரி இருந்தாலும் வச்சுக்கலாம். இது ஈஸியாக இருக்கும், குழந்தைகளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால் இப்படி ஸ்டிச் பண்ணுறேன். பேக் சைடும் எடுத்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். இதோட தொடர்ச்சி வந்து நாங்கள் அடுத்த வீடியோவில் போடுறோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Okay, bye friends.